ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்ததற்கு பிறகு ரசிகர்களை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டாங்க கேப்டன் rohit sharma. தற்போது மும்பையோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருக்கக்கூடிய இவங்க பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் ரசிகர்களை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப எமோஷ்னல் ஆகின பிறகு தற்போது ஹர்பஜன் சிங் அவர்களிடம் அவங்க சில வார்த்தைகளை பரிமாறிய பிறகு தற்போது அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் வெளியாகி இருக்கு. ஹர்பஜன் சிங் அவர்களும் rohit sharma அவர்களுடைய மனநிலை தற்போது எப்படி இருக்குது அப்படின்றது தொடர்பான தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்திய அணிக்காக தற்போது முக்கியமான ஐசிசி கோப்பைகளை வாங்கி கொடுத்த கேப்டனான rohit sharma அவர்கள் டெஸ்ட் ஃபார்மட்டுக்கான இந்தியாவில் இருந்து தற்போது பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காங்க. டெஸ்ட் ஃபார்மட்டுக்கு இந்திய அணிக்கு இவங்க தான் கேப்டனாக இருந்தாங்க. சமீபத்தில் ஆஸ்திரேலியா அணி உடனான அந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் இவங்க பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு கேப்டனாக இருந்து வழி நடத்தினாங்க. கடைசி போட்டியில் இவங்க கேப்டன் பதவியை பார்த்தீங்கன்னா பும்ரா கிட்ட கொடுத்துட்டு இவங்க அந்த போட்டியில் விளையாடாமல் ஓய்வெடுத்தாங்க. இந்த நிலைமையில இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது ஏற்கனவே டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் ஓய்வு அறிவித்திருக்கக்கூடிய நிலைமையில தற்போது டெஸ்ட் ஃபார்மெட்லையும் ஓய்வு பெறுவதாக திடீரென முடிவு அறிவிச்சிட்டாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தற்போது இந்த ஐபிஎல் தொடருக்கு பிறகு இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய அணி அங்கு டெஸ்ட் தொடரில் விளையாட இருக்காங்க. அதற்கான அணியை தேர்வு செய்யக்கூடிய வேலையை தற்போது பிசிசிஐ துவங்கிட்டாங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா அதற்கு முன்பாக rohit sharma அவர்களிடம் இது குறித்து கேள்வி கேட்க அவங்க தன்னை அணிக்கு தேர்வு செய்ய வேண்டாம் அப்படின்னும் தற்போது தான் டெஸ்ட் போட்டிகளுக்கான ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு முடிவு அறிவிக்கப் போவதாகவும் அவங்க ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. ஆனால் தற்போது சமீபத்தில் பிசிசிஐ வெளியிட்ட பிளேயர்களுக்கான கான்ட்ராக்ட் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா rohit sharma, ஜடேஜா, அதே போல் virat kohli, Bumrah போன்ற வீரர்கள் ஏ ப்ளஸ் கேட்டகரியில் இருந்தாங்க. இதனால் இவங்க டெஸ்ட் தொடரில் விளையாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் திடீரென தற்போது இவங்க ஓய்வு முடிவு அறிவித்தது தான் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது இவங்க பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்த அதே நேரத்தில் இவங்களும் தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காங்க. அதாவது இரவு ஏழு மணி இருபத்தொம்போது நிமிடத்துக்கு தான் மகேந்திர சிங் dhoni அவர்கள் சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக தன்னுடைய ஓய்வை அறிவித்தாங்க. அதே பாணியை கைப்பற்றி அதே நிமிடத்தில் இவங்க தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்து ஒரு ட்வீட்டை வெளியிட்டிருந்தாங்க. இதன் மூலமாக தற்போது பார்த்தீங்கன்னா இவங்களும் கேப்டன் dhoni அவர்களுடைய வழியை பின்பற்றியிருக்காங்க அப்படின்னு தற்போது பல பேர் பேசி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது இவங்க மும்பையில் தற்போது தான் தங்கியிருக்கக்கூடிய ஹோட்டலில் வெளியில் வந்து தான் ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சதுக்கப்புறம் ரசிகர்களை சந்திச்சாங்க. அங்கே இருந்த ரசிகர்கள் எழுப்பிய கோஷத்தை பார்த்தபோது rohit sharma அவர்கள் ரொம்பவே எமோஷனல் ஆகிட்டாங்க. அதே போல் இவங்களுக்கு அருகில் ஹர்பஜன் சிங் அவர்கள் இருந்தாங்க. அவங்க rohit sharma அவர்கள் கண் கலங்குவதை பார்த்து இவங்க அவங்கள தேத்துனாங்க. அது தொடர்பான தகவலையும் தற்போது ஹர்பஜன் சிங் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. தற்போது இந்த ஓய்வுக்கான முடிவை rohit sharma திடீரென எடுக்கவில்லை. அவங்க நீண்ட நாட்களாக யோசித்து நிதானமாக இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இது இந்திய cricket அணியுடைய வளர்ச்சியை மட்டுமே தற்போது எதிர்பார்த்து இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது rohit sharma இந்த ஒரு முடிவை எடுத்திருந்தாலுமே அவங்க ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க.
இது வந்து எல்லா வீரர்களுக்குமே இருக்கக்கூடிய ஒன்று தான். தற்போது rohit sharma அவர்கள் எடுத்த முடிவு சரி அப்படின்னு தான் நானும் சொல்லுவேன். அவங்க தற்போது ஒரு நாள் ஃபார்மெட்டில் முழு கவனத்தையும் செலுத்த போகிறாங்க. தன்னுடைய ஃபிட்னஸில் அதிகமான கவனத்தை செலுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு நாள் போட்டிக்கான உலகக்கோப்பையில் இந்திய அணிக்காக களமிறங்குவது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அவருடைய ஆசை நிறைவேறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு தற்போது ஹர்பஜன் சிங் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.